Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காக முப்பத்தெட்டு ரூபா பட்ஜெட்டில் கட்டப்பட்ட ஒரு லோ பட்ஜெட் டூ BHK வடக்கு வாசல் வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ லொக்கேஷன் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீடை சுற்றிலுமே நிறைய வீடுங்க இருக்குது. இந்த வீடை சுற்றியுமே வீடுங்களே இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் போகும்போது உங்களுக்கு இந்த வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு நான் வந்துட்டு கவுண்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பாப்பம்பட்டி. ஸோ திருச்சி ரோட்டில் இருக்கிற பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏழு கிலோமீட்டரில் பாப்பம்பட்டி நாலு ரோடு. ஸோ அதுலேருந்து இன்னும் மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த வீடை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக திருச்சி ரோட்லேருந்து பத்து கிலோமீட்டரையும் பாப்பம்பட்டியிலேருந்து மூணு கிலோமீட்டரையும் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடு, இந்த லொக்கேஷன், இந்த பட்ஜெட் இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இருபத்தேழுக்கு நாற்பது அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்து இந்த வீட்டை மேற்கு பார்த்த இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி இந்த வீட்டுக்கான மெயின் டோர் கொடுத்து இந்த டூ BHK வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்காவாக கொடுத்து சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடியில் ரோடு இருக்குது. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பபிள் டிசைன், பாக்ஸ் டிசைன்லாம் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் கான்ட்ராஸ்டாக பெயிண்டிங் பண்ணி இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு அழகாக எடுத்து காமிச்சிருக்காங்க. மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் கார்டன் ஏரியாக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் டூ டோர் டைப்பில் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் லென்த்தியான பெரிய கார் பார்க்கிங் சைஸ் எட்டுக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கார் பார்க்கிங்கில் ஒரு காரையும் ரெண்டு மூணு டூ வீலரையும் வந்து பார்க் பண்ணலாம். ஸோ சிட்டிலேருந்து அவுட்டரில் எனக்கு வந்து ஒரு டூ BHK வீடு பீஸ்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கானதான் இந்த டூ BHK வீடு. கார் பார்க்கிங்கோட சீலிங்கில் மல்டி கலர் காம்பினேஷனில் பிஓபியில் ரெண்டு சென்ட் ரோசஸ் கொடுத்து அதில் க்யூட்டாக ஹேங்கிங் லைட்டு தொங்க விட்டுருக்காங்க. மெயின் டோருக்கு அடுத்து வர இந்த ஸ்பேஸில் அஞ்சு அடிக்கு ஸ்பேஸ் கொடுத்து அதிலே இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பும் போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ போரில் வந்து தண்ணி வந்து நல்லாவே வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்போட கெப்பாசிட்டி சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர். பார்க்கிங்கோட சீலிங் ஃபுல்லாவுமே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நிறைய ஸ்பாட் லைட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் சைடில் இந்த வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஸ்டேர் கேஸை ஒட்டியே வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் நாலுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் வாஷிங் மிஷினுக்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கான மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்டில் அழகாக வுட் கவரிங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே டூ பை ஃபோர் சைஸில் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷ்ட் வெட்டிஃபை டைல்ஸில் லே பண்ணியிருக்காங்க. ஹாலோட சீலிங்கோட சென்டர் பாயிண்ட்ல கோல்டன் கலர் காம்பினேஷனில் பிஓபியில் ஒரு சென்டர் ரோசஸ் கொடுத்து அதில் பார்க்குறக்கே அழகாக ஒரு ஹேங்கிங் எடுத்து தொங்க விட்டுருக்காங்க. அண்ட் சீலிங்கை சுற்றியுமே அதே கலர் காம்பினேஷனில் வால் பார்டரிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஹாலோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் ஒரு வால் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃபுல்லோவுமே டபுள் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் த்ரீ லேயரில் ஒரு வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் கிச்சனுக்கு சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே ஹால்லேயே காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில். இந்த பாத்ரூமோட வால் ஃபுல்லோவுமே ஃப்ளவர் டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வீட்டில் வர ரெண்டு பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வென்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் ஒரு வால் செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வர ரெண்டு பாத்ரூமுக்கான bath fittings, pipe connection, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் லொக்கேட் இருக்கிற செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் டூ லேயரில் வால் செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுக்கல, அதுக்கு பதிலாக ஹால்லே வந்து காமனாக பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ் போயிட்டு இந்த வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீட்டோட ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஃபினிஷ் பண்ணாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ படிக்கட்டு ஃபுல்லாமே நமக்கு காங்கிரீட் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் வர ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்டராக வந்தாலும் இந்த வீட்டில் பண்ணியிருக்கிற ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து நீங்கள் அப்படியே ஒரு டூ பிஹெச்கே வீடு மேலே கட்டிக்கலாம். ஸோ அதுக்கான பீம் கனெக்ஷனும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் துணி துவைக்கிறக்கான கல் பைப் கனெக்ஷனோட வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடு கார்னரில் சிங்கிள் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறது தான் என்ட்ரன்ஸ். ஸோ வந்து இந்த ஏரியாவுக்குள்ள வர மெயின் ரோடு இதுதான். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு வீடுங்க இருக்குது. அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து சைட்டுங்க தான், எம்டி சைட்டு. அந்த லாஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சாறு வீடுங்க வந்து இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் வந்து மக்கள் குடியிருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண இந்த பட்ஜெட் டூ பிஹெச்கே வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த வீடை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் வீடு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடு இருக்குது.
ஸோ வீடு இல்லாமல் இருக்கிற எம்டி பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா சைட்டு தான். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு இருக்குது. ஸோ அதை தான் நான் இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் இது பார்க்குறதுக்கு வந்து காடு மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறது ஒரு சைட்டு. அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடுங்க வந்து இருக்குது. இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸட் இல்லை, ஸ்லைட்லி நெகோசியபிள் தான். ஸோ ஒரு பெட்டரான ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுக்கலாம். ஸோ Dream Home Tamil சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் அடுத்த ஒரு ஷோவில் அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.